இன்னைக்கு தேதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 18 பிப்ரவரி 2025. இன்னைக்கு நல்ல நேரம் பார்த்தோம் அப்படின்னா காலை 7:30லேருந்து 8:29 வரைக்கும், மாலை 4:29லேருந்து 5:29 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. சூரிய உதயம் அப்படின்னு பார்த்தா 6:29:54க்கு, சூரிய அஸ்தமனம் எப்போ அப்படின்னா 6:15:32க்கு அஸ்தமனம் ஆகுது. ராகு காலம் எப்போ அப்படின்னு பார்த்தா 3லேருந்து 4:30 மணி வரைக்கும், குளிகை அப்படின்னு பார்த்தா 12லேருந்து 1:30 மணி வரைக்கும், யமகண்டம் அப்படின்னு பார்த்தா 9லேருந்து 10:30 மணி வரைக்கும். இன்னைக்கு எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்க போகுது, எந்த ராசிக்கு எந்த நிறம் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது, எந்த எண்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷராசி. இன்னைக்கு கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து தேவையான பணிகளை கவனிப்பீங்க. புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. பயணங்கள் போது கவனம் கண்டிப்பா தேவை. வேலைக்கு செல்லும் பெண்கள் தங்களோட பொருட்களை பத்திரமா வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்ன அப்படின்னா பச்சை, மஞ்சள், நீலம். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தா 2, 5, 7. ரிஷபராசி. இன்னைக்கு திடீர் கோபங்கள் உண்டாகக்கூடிய நாளா இருக்கு. நிதானமா இருக்கிறது ரொம்பவே நல்லது உங்களுக்கு. புத்தி சாதுரியத்தால எதையும் சமாளிப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாம உடனே செஞ்சு முடிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. தெளிவான சிந்தனை தோன்றக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. எந்த காரியத்தை செய்ய முன்னாடியும் ஆலோசனை செஞ்சு அதுல ஈடுபட்டு வெற்றி காண போறீங்க. அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கு என்ன அப்படின்னா வெள்ளை, மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 1, 3, 5. மிதுன ராசி. இன்னைக்கு சாமர்த்தியமான உங்களோட செயல் கண்டு மற்றவங்களே ஆச்சரியப்பட போறாங்க. முக்கிய நபர்கள், அந்தஸ்துல உயர்ந்தவங்களோட நட்பு கண்டிப்பா கிடைக்கும் இன்னைக்கு. அதனால கௌரவம் அதிகரிக்கக்கூடிய நாளாவும் இன்னைக்கு அமையுது. புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரும். புதிய நபர்களோட அறிமுகம் உண்டாகக்கூடிய நாளா இன்னைக்கு அமையறதுனால நன்மை உண்டாகக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா இளம் சிவப்பு, நீலம். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 3, 6, 9. கடகராசி. இன்னைக்கு மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகள் நீங்கக்கூடிய நாளா இருக்கு. திறமை வெளிப்படக்கூடிய நாளாவும் இருக்கு. ஆசிரியர்கள்ட்ட நல்ல உறவு ஏற்படக்கூடிய நாளாவும் அமையுது. பெற்றோர்கள் மாணவர்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. துன்பமும் தொல்லையும் நீங்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய நாளா உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்ன அப்படின்னு பார்த்தா ஆரஞ்சு, ஊதா, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 1, 3, 5, 9. சிம்மராசி. இன்னைக்கு மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுறதுல தயங்க மாட்டீங்க. எதுலையும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. பேச்சு திறமை அதிகரிக்கக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கு. எதிர்பாலினத்தவர்கிட்ட பழகும்போது கண்டிப்பா கவனமா இருக்கணும். நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் குறையக்கூடிய நாளா இன்னைக்கு இருக்கும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டி இருக்கக்கூடிய நாளாவும் இன்னைக்கு அமையுது. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தா மஞ்சள், நீலம். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 1, 3, 9.
கன்னி. இன்னைக்கு வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. உடல் சூடு ஏற்படுத்தும் ஆகாரங்களை தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவங்க பார்ட்னர்களை அனுசரிச்சு செல்வது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. வியாபாரம் தொடர்பாக செஞ்சு முடிக்க நினைக்கும் காரியங்கள் தள்ளி போகக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கு என்ன அப்படின்னா மஞ்சள், வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 3, 6, 9. துலாம் ராசி. இன்னைக்கு உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு வீண் அலைச்சல், வேலைப்பளு அதிகரிக்கக்கூடிய நாளா அமையுது. இன்னைக்கு பணி நிமித்தமாக நேரத்துக்கு அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். குடும்பத்துல அமைதி இருக்கக்கூடிய நாளா அமையுது. கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. பிள்ளைகள் மூலம் மனம் மகிழும் காரியங்கள் நடக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னா நீலம், வெளிர்பச்சை, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 6, 9. விருச்சகம். இன்னைக்கு உறவினர்கள் வருகை இருக்கும். வீடு, மனை, வாகனம் விஷயங்கள்ல எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கக்கூடிய நாளா அமையுது. பேச்சு திறமையால காரியங்களை சாதகமா செஞ்சு முடிக்க போறீங்க. அலைச்சல் குறையும். இன்னைக்கு என்னைக்கு ஒரு நாள் ஒரு வேலை செஞ்சிருப்பீங்க, அதுக்கு இப்போ பாராட்டு கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கு என்ன அப்படின்னா நீலம், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 2, 7. தனுசு ராசி. இன்னைக்கு மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே குடும்ப முன்னேற்றம் அடைய உதவக்கூடிய விஷயமா இருக்க போது. அடுத்தவர் ஆச்சரியப்படும் வகையில சாமர்த்தியமா காரியங்களை செஞ்சு வெற்றி பெற போறீங்க. தடைபட்டு வந்த காரியங்களை தடை நீங்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. சாமர்த்தியமான பேச்சால ஆதாயம் உண்டாகக்கூடிய நாளா அமையுது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்ன அப்படின்னா மஞ்சள், நீலம். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 3, 5. மகர ராசி. இன்னைக்கு பணவரத்தை அதிகரிக்கக்கூடிய நாளா அமையுது. உங்கள் செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவங்க தாமாவே விலகி போயிடுவாங்க. மாணவர்கள் தேவையற்ற எண்ணங்களை விட்டுட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு உதவக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. உடல் ஆரோக்கியம் பெறும், வேலைப்பளு குறையக்கூடிய நாளாவும் இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தா ஆரஞ்சு, வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 9. கும்பராசி. இன்னைக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய நாளா அமையும். நண்பர்களால காரியம் அனுகூலம் உண்டாகும். எல்லாவித வசதிகளும் உண்டாகக்கூடிய நாளா இன்னைக்கு அமையும். தேடி போனதும் தானாவே வந்து சேரும். அறிவுத்திறன் அதிகரிக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்ன அப்படின்னா வெளிர் நீலம், மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 4, 6. மீனராசி. இன்னைக்கு நெருக்கமானவர்களோட இனிமையா பேசி பொழுத கழிக்க போறீங்க. மனோதைரியம் கூடக்கூடிய நாளா அமையுது. மதிப்பு கூடக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றம் பெறும். வாடிக்கையாளர்கள் மத்தியில மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய நாளா இன்னைக்கு அமையுது. உத்தியோகத்துல இருக்கவங்க சிறப்பா பணிபுரிந்து பாராட்டுகளை பெற போறீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறம் என்ன அப்படின்னா மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னா 3, 5. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.